நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசுவின் மேல் வந்தது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு நாளிலே தேவனோடு இணைந்த ஆதாம் ஏவாள் தேவனோடு உறவாடின அவர்கள் கீழ்ப்படியாமை நிமித்தம் தேவனுடைய உறவை விட்டு பிரிந்தார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு தள்ளப்பட்டார்கள். ஸோ அந்த மீண்டும் அந்த உறவை புதுப்பிக்க தான் தேவாதி தேவன் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவருடைய இரத்தத்தினாலே திரும்பமாக அந்த ஒப்புரவாக்குதலை, அந்த சமாதானத்தை இந்த பூமிக்கு கர்த்தர் கொண்டு வந்தார். ஸோ நாமும் கூட சத்துருக்களாக இருக்கிற நாம், பிசாசுக்கு அடிமையாக்கப்பட்ட நாம் தேவனோடு ஒப்புரவாகும்படியாக தான் அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அதனால் தான் சமாதானம் உண்டானது. ஸோ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே பிதாவாகிய தேவனோடும் உங்களுக்கும் ஒரு சரியான சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக தான் நம்முடைய பாவங்கள் அத்தனையும் அவர் மேல் சுமத்தப்பட்டு அவர் கல்வாரி மலைக்குள் சென்றார், பாடுகளை சகித்தார், தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார்.
இயேசு கொடுத்த சமாதானத்தை பெற்றுக்கொள்.